காலையுமானது மாலையுமானது, காலையுமானது மாலையுமானது, இப்படி போய்கிட்டே இருக்கு.
இல்லை ராசா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு காலையும் மாலையும் காலையும் மாலையும்னு சொல்லக்கூடாது ராசா.
காலையுமானது மாலையுமானது என்று சொன்னால் எப்படி அந்த காலை மாலை உண்டானது?
எப்படி என்றால் அவர் சூரியனும் சந்திரனையும் படைக்கல, வெளிச்சத்தை படைச்சார், இருளை அதுலேருந்து பிரித்தார். வெளிச்சமும் இருளும்.
இனிமேதானே வரப்போகுது. மூணா நாளா நாலா நாளா தான் சூரியனே வரப்போகுது. அதுக்கு முந்தி எப்படி முதலாவது நாள் காலை மாலை எப்படி வந்தது?
ஒரு பொய்யை திரும்ப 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 கத்துனா உண்மை ஆயிடும்னு சில பேர் முட்டாள்தனமாக நம்பலாம் பாஸ்.
இப்ப இயேசு கிறிஸ்து இந்த பைபிள் எடுத்துக்கோமே, பைபிள கடவுளின் வார்த்தை என்று நீங்கள் நம்பினால் கடவுளின் வார்த்தைகளில் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது, பிழைகள் இருக்கக்கூடாது, தவறுகள் இருக்கக்கூடாது. மனித வார்த்தைகள் இதெல்லாம் இருக்கலாம். மனித வார்த்தையா இருந்தா கூட குறைய எது வேணாலும் இருக்கலாம். மனுஷன்பா தெரியாம தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிடலாம். கடவுளின் வார்த்தையில எந்த சிக்கலும் இருக்கக்கூடாது. அந்த சித்தாந்தத்துல தத்துவத்துல முரண்பாடே இருக்கக்கூடாது.
ஓகே, பாயிண்ட் அக்செப்டட். முரண்பாடே இருக்கக்கூடாது, ரைட். இப்போ எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை, உங்கள் மைக்கு எதையாவது கொஞ்சம் கிளாரிட்டியாக ஏதாவது இந்த கத்துற மாதிரி இருக்கே, ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா இனிமேல் நீங்கள் தொடர்ச்சியாக ஏதாவது தவறாக பேசுனீங்கன்னா எனக்கு வீடியோ போடணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சரியா? சரி, அது என்ன முரண்பாடே இருக்கக்கூடாது, நம்ம ஒத்துக்கிட்டோம். ஆனால் இவர் முரண்பாடே இல்லாமல் முரண்பாடு முரண்பாடுன்னு என்னென்ன பொய் சொல்கிறாருன்னா பார்க்க போகிறோம், பார்த்துருவோம். கிறிஸ்தவத்தை தவறாக சித்தரிக்கும் இஸ்லாமியர்களை வறுத்தெடுக்கலாம் வாங்க.
ஆகமத்தை திறந்த உடனே ஓல்டு டெஸ்டமெண்டினுடைய முதல் ஆகமம் ஆதி ஆகமம். கடவுள் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை எப்படி படைத்தார் என்று பைபிள் துவங்குகிறது. முதலாம் நாள் கடவுள் வானத்தை படைத்தார். காலையுமானது மாலையும் ஆனது.
ஆமாம், சரிதான். இதில் என்ன முரண்பாடு? ஒன்றும் இல்லையே. உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு தெரியுதா? சரி, நானே ஒரு வசனத்தை படிச்சிடுறேன், சரியா? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அதனால தான்ப்பா அவர் தேவன், அவர் மனுஷன் இல்லை. அவர் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னா வெளிச்சம் உண்டாயிடுச்சு, அதனால தான் அவர் தேவன், யாவே. புரியுதா? வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். அவர் வெளிச்சம் உண்டாகணும்னா உண்டாகிடணும், அவர் தான் பிரிக்கிறாரு. வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரிக்கிறார். இப்போ இங்கே கடவுள் உங்களுக்கு உங்கள் சிறுமூளைக்கு அதெல்லாம் புரிகிற அளவு எப்படின்னு இங்கே காட்சிப்படுத்தலாம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? அவர் தான் படைச்சாருன்னு சொல்லணும், சொல்லிட்டாங்க. இதில் என்ன முரண்? ஏன்னா வெளிச்சத்தை உண்டாக்குனதே அவர் தான், பிரித்ததும் அவர் தான்.
அதுக்கப்புறம் இப்படி ஒன் பை ஒன்னா போகுது. பூமியை படைச்சாரு, காற்றை படைச்சாரு, விலங்குகளை படைச்சாரு, காலையுமானது மாலையுமானது, காலையுமானது மாலையுமானது, இப்படி போய்கிட்டே இருக்கு.
இல்லை ராசா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு காலையும் மாலையும் காலையும் மாலையும்னு சொல்லக்கூடாது ராசா. பைபிள் ஸ்டார்டிங்கே அதுதான், அதை கூட படிக்கல, என்ன ராசா பண்ணுறது? 3 நாள் சொல்லிட்டேன், வெளிச்சத்தை உண்டாக்கி வெளிச்சத்தையும் இருளையும் பிரிச்சிட்டார். 5, தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று. அவர் தெளிவாக இருளையும் வெளிச்சத்தையும் பிரிச்சுட்டு வெளிச்சத்துக்கு பகல்னு அவர் பேர் வைக்கிறாரு, இருளுக்கு இரவுன்னு அவர் பேர் வைக்கிறார். அதனால தான் அவர் தேவன். நீர் சிறுமூளையுடைய மனிதன், சும்மா வாய்க்கு வந்ததை பிதற்றப்படாது. பகலையும் இரவையும் பிரிச்சுட்டு அப்பதான் சொல்றாரு சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று அப்படின்னு தேவன் சொல்றாரு. ஏன்? அவர் தேவன், அவரால் முடியும். இப்போ நீர் தேவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை, அவர் சூரியனை படைச்சாதான் பகல் இரவு ஆக முடியும் அப்படின்னு நீர் பிதற்றினால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? <laughs> உன் குறு மூளை ஒற்றுக்கொள்ளும் விதமாக தான் அவர் சொல்ல வேண்டும், செயல்பட வேண்டும் என்று தேவனுக்கு கட்டளையிட நீர் யார்?
இடையில ஒரு நாள் சூரியனை படைத்தார், காலையுமானது மாலையுமானது. இப்ப என்னுடைய கேள்வி ரொம்ப சாதாரணமானது. காலை மாலை என்பது எதை வைத்து தீர்மானிக்கப்படும்?
ரொம்ப சிம்பிள். சூரிய ஒளியே வராத ஆர்டிக் ரீஜனில் காலையும் மாலையும் ஆவாதா? 24 ஹவர்ஸ் கிளாக் அங்கே செயல்படாதா? விடியாதா? <laughs> என்ன பாஸ் சொல்லுங்க பாஸ், சொல்லுங்க.
காலை மாலைன்னு சொன்னா சூரியன் உதிச்சா காலை, சூரியன் மறைஞ்சா மாலை. காலை மாலை சூரியனை வைத்து தான் தீர்மானிக்கப்படும். உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதான் நியதி.
இல்லை பாஸ், நீங்கள் சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. உலகம் தோன்றின காலத்திலேருந்து அப்படி இல்லை. ஆண்டவர் வெளிச்சத்தை உண்டாக்கி அதுலேருந்து இருளை பிரித்த காலத்திலேருந்து, சரியா? அதுக்கப்புறம் சூரியன் எங்கே சந்திரன் எங்கேருந்து வந்ததுன்னு பைபிளை ஒழுங்காக படித்தா தெரிஞ்சிருக்கும். படித்ததே இல்லை, எவனோ ஓதி விட்டதை உண்மைன்னு நம்பி கக்கிற கூட்டம் தானே பாஸ் நீங்கள்.
இப்ப முதல் நாள் கடவுள் வானத்தை மட்டும் படைச்சிருக்காரு, சூரியனை பின்னாடி தான் படைக்க போறார். சூரியனே இல்லை, வானம் மட்டுமே படைக்கப்பட்டிருக்கிற தருணத்திலே வானத்தை படைத்தார். காலையுமானது மாலையுமானது என்று சொன்னால் எப்படி அந்த காலை மாலை உண்டானது?
எப்படி என்றால் அவர் சூரியனும் சந்திரனையும் படைக்கல, வெளிச்சத்தை படைச்சார், இருளை அதுலேருந்து பிரித்தார். வெளிச்சமும் இருளும் பிரிஞ்சதுனால காலையும் மாலையும் ஆகி ஒரு நாள் ஆயிடுச்சு. 24 ஹவர்ஸு இன்றைக்கி டேட்டில் சூரியனும் சந்திரனையும் நீங்கள் எடுத்துட்டாலும் 24 ஹவர்ஸ் ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். சரி, அந்த சூரியன் சந்திரன் எங்கே வருதுன்னு நானே காமிச்சிடுறேன், படித்தா தானே. 14, பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கின்ற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். பகல் இரவு வெளிச்சம் இதெல்லாம் அவருக்கு தெரியும். உங்களுக்கு அடையாளத்துக்கு என்ன பண்ணார்?
நட்சத்திரங்கள் வானத்தில் அது இதுன்னு எல்லாத்தையும் படைச்சார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படிக்கு வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாக இருக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. மறுபடியும் இந்த முழு ஆதியாகமத்தில் இந்த கிரியேஷனும் தேவன் தான் எல்லாத்தையும் படைச்சாருன்னு சொல்கிறதுக்கு தானே ஒழிய, உங்கள் குரு மூளை ஒரு படம் போட்டு உங்களுக்கு நீங்கள் ஒத்துக்கிற மாதிரி அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாமே இப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிறதுக்கு இல்லை, அவர் தான் படைச்சாருன்னு சொல்கிறதுக்கு. அதுலேயும் அவர் தெளிவாக இந்த மாதிரி எங்கேயோ கேட்டு வந்து கக்கிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக தெளிவாக தான் சொல்கிறாரு. 16வது வசனம், தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். ஏற்கனவே பகல் தான் இரவு தான். ஏன்னா வெளிச்சத்தை அவர் உண்டாக்குனாரு, வெளிச்சத்தையும் இருளையும் பிரித்தாரு, பகல் இரவு வந்துருச்சு. அதை ஆள்றதுக்கு பெரிய சுடரையும் சிறிய சுடரையும் உண்டாக்குனார். மறுபடியும் சொல்கிறேன், ஆதியாகமம் தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்ன்றதை சொல்கிறதுக்காக ஒழிய உங்களுக்கு சயின்ஸ் கிளாஸ் எடுத்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு இல்லை.
இனிமேதானே வரப்போகுது. மூணாம் நாளா நாலாம் நாளா தான் சூரியனே வரப்போகுது. அதுக்கு முந்தி எப்படி முதலாவது நாள் காலை மாலை எப்படி வந்தது?
ஒரு பொய்யை திரும்ப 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 கத்துனா உண்மை ஆயிடும்னு சில பேர் முட்டாள்தனமாக நம்பலாம் பாஸ். ஆனால் அறிவார்ந்த சமூகம் தீர விசாரித்து என்ன இருக்குன்னு பார்த்து முடிவெடுக்கும். நீங்கள் எப்படி? நான் அந்த நபரை கேட்கலப்பா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள.
ஆனால் பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்களின் அடையாளமே சிலுவை குறியீடு தான்.
தம்பிக்கு நல்லா தெரியுது. அதை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்களும் உண்டு, சில அமைப்புகளும் உண்டு.
சர்ச்சு கட்டினா சிலுவை தான், தங்களுடைய அடையாளமாகவே சிலுவையை வச்சிருக்கிறாங்க.
எப்பா சோகால்டு கிறிஸ்டியன்ஸ், என்னப்பா நீங்கள் பண்ணுற சேட்டைனால யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா?
பிறகு எப்படி சிலுவை உங்களின் புனித சின்னமாக எப்படி மாறுகிறது? அப்படியானால் அதற்கு காரணமாக இருந்தானே யூதாஸ், யூதாஸையும் கொண்டாடுவீர்களா?
கேட்டானே ஒரு கேள்வி பாஸ். நீங்கள்